தலைகீழாக தொங்கியபடி ரூபிக்ஸ் கியூப் தீர்க்கும் போட்டியில், அதாவது கன சதுரங்க விளையாட்டு போட்டியில் அமெரிக்க கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நெல்லை மாணவனுக்கு குவியும் பாராட்டுகள். திருநெல்வேலி டவுனை அடுத்துள்ள காந்திநகர் பகுதியில் ரஹமது நிசா பேகம் என்பவர் ஸ்டார் கோச்சிங் சென்டர் மூலம் கடந்த 5 ஆண்டுகளாக ரூபி கியூபிக்ஸ் என்னும் கன சதுரங்க விளையாட்டு போட்டி உக்திகளை கற்றுக் கொடுத்து வருகிறார். 30க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் ரூபி கியூபிக் தீர்வு குறித்து தற்போது பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் ரூபி கியூப்ஸ் தீர்வுக்கான கன சதுரங்க விளையாட்டு போட்டியில் கின்னஸ் சாதனைக்கான 2 இண்டு கியூப்ஸை தலைகீழாக தொங்கியபடி மாணவன் அகில் இப்சான் 2.1 வினாடிகளில் செய்து
என் பேர் அகில் இப்சான். நான் வந்து 8th standard படிக்கிறேன். ரோஸ்மேரி ஐடியல் பப்ளிக் ஸ்கூலில் தான் நான் படிக்கிறேன். ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த எங்கள் மேம் வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று இருக்குது, சரியாப்பா அப்படின்னாங்க. சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஹார்ட் ஒர்க்கை நான் பண்ணேன். முதல்ல நான் தொங்கும் போது எனக்கு அது ரொம்ப கஷ்டமாகவும் ஹெட்டேக்கு, வாமிட்டிங் எல்லாமே வந்துச்சு. அதை நான் எப்படியோ தாண்டி செஞ்சு நவம்பர் 29 செஞ்சு இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு சர்டிஃபிகேட் கிடச்சிது. எனக்கு இது உறுதுணையாக இருந்த எங்கள் மேமு, பேரண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லி நான் முடிக்கிறேன். க்யூபை வந்து தலைகீழ தொங்கிட்டு 2 into 2 தலைகீழ தொங்கிட்டு செஞ்சேன். அதுக்கு தான் எனக்கு இந்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டை கொடுத்தாங்க.
என் பேர் ரஹமத்து நிசா பேகம். நான் பழையப்பேட்டை காந்தி நகரில் ஸ்டார் கோச்சிங் சென்டர்னு ஒரு கோச்சிங் சென்டர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். 21st இயர்ஸ்லேருந்து நான் வந்து இந்த ரூபிக் கியூப் கிளாஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் அகில் இப்சான் சேர்ந்தப்போ இந்த மாதிரி அவன் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். படுறப்போ தான் சரி அப்போ உனக்கு வந்து 2 into 2 cube வந்து மலேசியாவில் ஒரு பொண்ணு தலைகீழ தொங்கிட்டு 4 செகண்டில் முடிச்சிருக்கிறா, அதை பிரேக் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுறியான்னு கேட்டேன். அதுக்கு ரொம்ப ஆர்வம் எடுத்தாப்புல. அதுக்கு அவனோட பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இவனை ட்ரெயின் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் இவன் தொங்குறப்போ இவனுக்கு வந்து அதிகமான ஹெல்த் இஷ்யூ ஆச்சு. வாமிட்டிங் வர்றது, அதுக்கப்புறம் தலைவலி ரொம்ப அதிகமாக பெயின் எடுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டு தூக்கம் இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் அவனுக்கு எடுத்துச்சு. அதெல்லாம் தாண்டி அவனை அவனே வின் பண்ணான். அந்த ஃபீல்டில் இருந்து அவன் வின் பண்ணி வெளியில் வந்தான். அதுக்கப்புறம் அவன் கையில் க்யூப் கொடுத்து அதை செய்ய வச்சேன். செஞ்சு 2.1 செகண்டில் இதை முடித்தான். சென்னையில் வச்சு இதை நாங்கள் செஞ்சு முடித்தோம். இது வந்து ஆல் இந்தியா கியூப் ஃபெடரேஷன் எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸாக நான் இருக்கேன். ரூபிக் கியூப் பழகிட்டு இருக்கேன், டீச்சர் ட்ரைனிங்க்கு பழகிட்டு இருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டோட டேலண்ட்டை அவங்கள்ட்ட காமிச்சேன். காமிச்சோன்னா அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவங்க வந்து ஸ்பான்சர் எடுத்தாங்க. ஸ்பான்சர் எடுத்து தான் அது மூலமாக இவனுக்கு கின்னஸ் ரெக்கார்டுக்கு ட்ரெயின் பண்ணி அச்சீவ் பண்ணான். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு இவனுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்டவனுக்கும் அவனோட பேரண்ட்ஸ்க்கு இது மூலமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நல்லா சப்போர்ட்டாக நின்ற ஆல் இண்டியா கியூப் ஃபெடரேஷனுக்கும் பிந்து மேம், ஆனந்த் சார், சந்திரிகா மேம் எல்லாத்துக்குமே நான் thank பண்ணுறேன். Thank you so much.